Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe ரொம்ப ரொம்ப அருமையான ரெசிபிங்க. சாஃப்டான எண்ணெய் குடிக்காத மொறு மொறு பூரியும் அந்த பூரிக்கு ஏற்ற மாதிரி பூரி மசாலாவும் எப்படி சேர்த்துன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் இங்கே முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த பூரி மசாலாவும் பூரியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம பூரிக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் தேவைக்கேற்ப தூள் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய், தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப் மாவு சேர்க்குறோன்னா அரை கப் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து தண்ணியோடு நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். எண்ணெய், சர்க்கரை, உப்பு எல்லாமே நம்ம டைரெக்டாக வந்து மாவில் சர்க்கரை சேர்த்தோன்னா கரையாதுங்க, அப்படியே அங்கங்கே அப்படியே திட்டு திட்டாக இருக்கும். இது போல் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு சேர்த்தோன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு சர்க்கரை. இதில் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு மாவை ஜலிச்சிட்டு சேர்த்துக்குங்க. கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து செய்யும்போது பூரி நல்லா கிறிஸ்பியாக வருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த தண்ணிகள் அளவுகள் கரெக்டாக இருக்குங்க. நான் தண்ணிலாம் எதுவும் மிக்ஸ் பண்ணல. அரை கப் தண்ணி சேர்த்ததோட நல்லா மிக்ஸ் பண்ணுறேங்க. சர்க்கரை வேறு சேர்த்துருக்கோம்ல, நல்லா இலகி வரும். நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கிங்க பூரிக்கு மாவை. ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிங்கன்னா எண்ணெய் குடிச்சிரும், பூரி தட்டை தட்டையாக வரும். டைட்டாக பிசைஞ்சால் தான் பூரி நல்லா உப்பி வரும், எண்ணெய் குடிக்காதுங்க. இதில் வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்து உங்களுக்கு பூரி எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ப சின்ன சின்ன உருண்டைகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா மாவுகளையும் சின்ன சின்ன உருண்டைகளாக கட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விடலாங்க. ரொம்ப ஊறக்கூடாது, ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டால் போதுங்க. இப்போ ஊறிட்டு இருக்கும்போதே நம்ம பூரி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சது. இதோட பெரிய சைஸ் வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாலாம் மாறக்கூடாது, கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க நமக்கு. இதில் காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இப்போ இதெல்லாம் சேர்த்து அடுப்பை மிதமான தீயிலே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா தட்டிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்குங்க. ஒரு தக்காளி பழம் சேர்க்குறேன். வெங்காயம் மூணு, தக்காளி ஒன்று சேர்த்தா போதுமான அளவில் இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா புளிக்குங்க. ஒரு தக்காளி பழம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு இது மிதமான தீயில ஒரு மூணு நிமிஷம் வதங்க விடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சுங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. முந்நூறு எம்எல் தண்ணி சேர்க்குறோம். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. நம்ம இதில் கடலை மாவு சேர்க்க போகிறோம், அதனால் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் மிதமான தீயிலே கொதிக்க விடுங்க. நம்ம அதுக்குள்ளே மாவு ஊறிடுச்சுங்க. மாவை வந்து நம்ம திரட்டி பூரியாக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உருண்டைகளை எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். மாவுலாம் ஸ்ப்ரெட் பண்ணலைங்க, எண்ணெய் அப்ளை பண்ணிக்க. மாவு போட்டு பூரி செய்யும்போது எண்ணெயிலலாம் ஒரே மாவாக இருக்குங்க, கறிக்கு போன மாதிரி இருக்கும். எப்பவுமே பூரிக்கு எண்ணெய் அப்ளை பண்ணி உருட்டுங்க. ரொம்ப தட்டையாக உருட்டக்கூடாது, கொஞ்சம் கனமாக உருட்டணும். ரொம்ப தட்டையாக மெலிசாக உருட்டுனீங்கன்னா பூரி வந்து தட்டை தட்டையாக இருக்கும். பூரிக்கு கொஞ்சம் கனமாக உருட்டணும், சப்பாத்திக்கு கொஞ்சம் மெலிசாக உருட்டணுங்க. இப்போ இதே மாதிரி எல்லா மாவுகளையும் நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பூரி பொரிக்கிறதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் மிதமான தீயில வச்சு, எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். காஞ்சதுக்கப்புறம் மிதமான தீயில வச்சுக்கிங்க. கொஞ்சமாக மாவு கிள்ளி போட்டு பாருங்கள். போட்ட உடனே மேலே மாவு எலும்பி வந்துச்சுன்னா அந்த டைமில் நம்ம பூரி போடலாங்க. இப்போ நம்ம பூரி போட்டுக்கலாம். போட்ட உடனே எலும்பி வருது பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் இது போல் பூரி நல்லா எலும்பி வரும். பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போது தெரியுது பாருங்கள். இப்போ ஒரு சைடு செவந்ததை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்த்ததுனால நல்லா செவந்து வரும் பூரி, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் நம்ம ரவை சர்க்கரை சேர்த்ததுனால. இப்போ திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டு மிதமான தீயில வேக விடுங்க. நல்லா செவந்திருக்கு பாருங்கள் பூரி, நல்லா உப்பியும் வந்திருக்கு. இப்போ இன்னொரு சைடும் வெந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றினமோ அதே எண்ணெய் அப்படியே இருக்குங்க, கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காதுங்க பூரி. இப்போ இதே மாதிரி எல்லா பூரியும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய குருமாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஒரு ஏழு நிமிஷத்துலேயே நல்லா கொச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம இதை கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் கடலை மாவை கால் டம்ளர் தண்ணீரில் கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். கடலை மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மாவு சேர்த்த உடனே கட்டியாகும்.
இப்போ மிக்ஸ் பண்ணி மிதமான தீயிலே வச்சுட்டு இது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இந்த கடலை மாவுடைய பச்சை வாசனைலாம் போயிடுங்க. கொஞ்சம் கூட கடலை மாவு வாசனையே தெரியாதுங்க. ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டு நல்லா வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வெங்காய மசாலாவும் சாஃப்டான பூரியும் செய்து பாருங்கள். இந்த ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் செய்து பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு எண்ணெய் குடிக்காத நல்லா சாஃப்டான மொறு மொறு பூரி கிடைக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு பூரியை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. கையில் பிக்கும் போதே அப்படியே பொல பொலட்டு உழுதுங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதுக்கு இந்த சைடிஷே இல்லாமல் வெறும் வாயில் சாப்பிடும்போதே அவ்வளோ சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.